நிறுத்தப்பட்டதா விஜய் தொலைக்காட்சியினுடைய neeya nana நிகழ்ச்சி? மிரட்டப்பட்டாரா நெறியாளர் திரு கோபிநாத்? விஜய் தொலைக்காட்சியில் நடந்து கொண்டிருப்பது என்ன என்பதை பற்றித்தான் விரிவாக இன்று இந்த வீடியோவில் நாம் பேச இருக்கின்றோம். காரணம், neeya nana நிகழ்ச்சி ரொம்ப பிரபலமான நிகழ்ச்சி. விஜய் தொலைக்காட்சி மிகவும் பிரபலமான தொலைக்காட்சி, உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஒளிப்பதிவு செய்யப்படுகிறது. ஒளிப்பதிவு செஞ்சு முடிச்சிட்டாங்க, ரெக்கார்டிங் முடிச்சிட்டாங்க. எதை பற்றி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கையை பற்றி. ஹிந்தி வேணுமா வேண்டாமா, இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா, இதை பற்றிய நிகழ்ச்சி ஒன்று ரெக்கார்ட் பண்ணப்பட்ட நிகழ்ச்சி ஏன் ஒளிபரப்பு செய்யப்படாமல் நிறுத்தப்பட்டது? இது வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். இதன் பின்னால் நடந்தது என்ன என்பதை பற்றித்தான் விரிவாக நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த நிகழ்ச்சியை வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம வந்து இதுல வந்து நெறியாளர் கோபிநாத் மீது வந்து விமர்சனம் வைப்பதோ வருத்தப்படுவதோ அல்லது இந்த நிகழ்ச்சியை வந்து தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனம் மெர்க்குரி நிறுவனம் அதன் மீது வருத்தப்படுவதோ முறையல்ல. ஏன்னா கோபிநாத் அவர்கள் மிகச்சிறந்த நெறியாளர், உங்க எல்லாருக்குமே தெரியும். எப்பொழுதுமே வந்து அவர் வந்து ஒரு தமிழ்நாடு பக்கம் நின்று, அறத்தின் பக்கம் நின்று, வெறும் என்ன சொல்றது ஒரு மாதிரி ஒரு கட்சி சார்பான பார்வை அந்த மாதிரி இல்லாம தமிழ்நாட்டுடைய நலன், தமிழக மக்களுடைய நலன் என்பது போன்ற ஒரு பார்வையிலிருந்து பல கருத்துக்களை ஒரு பக்கம் சார்பு இருக்காம பலருடைய மனதையும் காயப்படுத்தாம புண்படுத்தாம அதே சமயத்துல தான் சொல்ல வந்த கருத்தையும் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு நெறியாளர் தான், தொகுப்பாளர் தான் யாரு, திரு கோபிநாத். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதனால இதுல இந்த நிகழ்ச்சி வந்து நிறுத்தப்பட்டதில் அவர் மீது பலரும் வருத்தப்படுறாங்க. அவர் மீது வருத்தப்படுறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம அதுல வந்து தெளிவுபடுத்திடுறேன். அப்ப என்னதான் சார் பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் மிரட்டப்பட்டாரா, கோபிநாத்தை மிரட்டியதா பாஜக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பின்னாடி நடந்த சில முக்கியமான செய்திகள், இதுவரை நீங்கள் அறிந்திடாத செய்திகளை நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெக்கார்டிங் வந்து பொதுவா neeya nana வந்து இரவு ரொம்ப நேரம் போகும். இரவு தான் அது ஷூட் ஆரம்பிப்பாங்க, முடிக்கிறதுக்கே டைம் ஆயிடும். ஒரு 3-4 மணி நேரம், 3 மணி நேரம், 5 மணி நேரம் வரைக்கும் கூட போகும் பல ஷூட்ஸ் எல்லாம். முடிச்சு அதன் பிறகு எடிட் பண்ணி தான் நமக்கு வந்து ஒரு மணி நேர நிகழ்ச்சியாக சுவாரஸ்யமாக காட்டுறாங்க. இந்த நிகழ்ச்சியில பாஜகவின் சார்பில் சிலர் கலந்துக்கிறாங்க. பாஜக ஆதரவாளர்கள் அது பாஜக சார்பில் சிலர் கலந்து கொள்கிறார்கள். மிக குறிப்பாக நம்முடைய ஜோஹோ நிறுவனம் இருக்கு இல்லையா, ஸ்ரீதர் வேம்பு, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீதர் வேம்புவினுடைய ஒரு அன்பை பெற்றவர், ஆதரவை பெற்றவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆனந்தன் ஐயாசாமி அப்படின்னு நீங்க, நான் ஏற்கனவே இவரை பத்தி பேசியிருக்கிறேன், நம்ம தமிழ் கேள்வியிலேயே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அடுத்த தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்படுகிறாரா ஆனந்தன் ஐயாசாமி? யார் இந்த ஆனந்தன் ஐயாசாமி அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தென்காசி பக்கம் வாசுதேவநல்லூரை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சாப்ட்வேர் துறையில வந்து பல ஆண்டுகள் பணியாற்றியவர். இவர் வந்து நம்முடைய ஸ்ரீதர் வேம்புவினுடைய அன்பை பெற்றவர்.
இந்த ஆனந்தன் ஐயாசாமியும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக நம் தரப்பிலிருந்து போனவங்க எனக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. நம் தரப்பிலிருந்து கொஞ்சம் பேர் போனாங்க இல்லையா, அவங்க கிட்ட நாங்க பேசும்போது, அண்ணா அந்த ஆனந்தனா ஐயாசாமியா ஒருத்தர் வந்திருந்தாருனே பாஜக காரரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஆனந்தன் ஐயாசாமியாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் புரிந்து கொண்டேன். அப்புறம் ஸ்ரீதர் வேம்புடைய ரொம்ப நெருக்கமானவர்னு சொல்றாங்கண்ணே அப்படின்னு நமக்கு தகவல் சொல்லும்போது ஓகே, அப்ப அவர் ஆனந்தன் ஐயாசாமியா தான் இருப்பார் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நிகழ்ச்சி ஒளிபரப்பாகல, இப்ப நம்ம சைட்ல இருந்து போனவங்க சொன்ன தகவல். இப்ப இந்த ஆனந்தன் ஐயாசாமி வந்து ஒரு புதிய பொறுப்புல நியமிக்கப்பட்டிருக்கிறார். என்ன பொறுப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜகவின் சார்பில் ஸ்டார்ட் அப் விங் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டார்ட் அப் விங், அந்த ஸ்டார்ட் அப் விங்னு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சு அதுக்கு மாநில தலைவராக இந்த ஆனந்தன் ஐயாசாமியா போட்டிருக்கிறாங்க. அவர் போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய அளவிற்கு கூட அவருடைய பேர் அடிபட்டுச்சு. இப்ப இவர் உள்ளிட்டவர்கள், குறிப்பாக இந்த ஆனந்தன் ஐயாசாமி உள்ளிட்டவர்களிடம் இந்த தரப்புல இருந்து, அதாவது நம்ம தரப்புல இருந்து மும்மொழி கொள்கைக்கு எதிரான வாதங்களை வைப்பவர்கள் வைத்த எந்த லாஜிக்கான கேள்விகளுக்கும் இந்த தரப்புல ஹிந்திக்கு ஆதரவாக மும்மொழிக்கு ஆதரவாக பேச போனவர்களிடம் எந்த பதிலும் இல்லை. பல இடங்கள்ல இவங்க யாரு, இந்த மும்மொழிக்கு ஆதரவாக ஹிந்திக்கு ஆதரவாக பேச போனவங்க மரண மொக்க வாங்கியிருக்கிறாங்க. மொக்கைன்னா மொக்க, அப்படி மொக்க வாங்கியிருக்காங்க. நம்ம ஆளுங்க நல்லா வச்சு மூக்குலேயே குத்து குத்துன்னு குத்தி இருக்கிறாங்க. இப்போ வந்து இது ஒரு பெரிய சிக்கலாயிடும். ஏன் அப்படின்னா, அந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாக இரண்டு தரப்புக்கும் ஒரு அறிவுறுத்தல் சொல்லப்பட்டு, என்ன அறிவுறுத்தல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டு தரப்புக்கும் ஆதரவா பேச போறவங்க எதிராக பேச போறவங்க ரெண்டு தரப்புக்கும் சொல்லப்பட்ட அறிவுரை, கட்சி சார்ந்து அல்லது கட்சி அடிப்படையில இதை பேசக்கூடாது. நீங்க வந்து இதை வந்து லாஜிக்கா மும்மொழி தேவையா இல்லையா, மும்மொழி தேவைன்னா ஏன் தேவை, மும்மொழி தேவையில்லைன்னா ஏன் தேவையில்லை, இப்படித்தான் பேசணும் என்பது இரண்டு தரப்புக்கும் நிகழ்ச்சி தயாரிப்பு தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரை. அப்போ இந்த ஃபீல்ட்ல இருந்து அந்த கட்சி சார்பற்று நம்ம ஆட்கள் லாஜிக்கா வைத்த எந்த கேள்விக்கும் இவங்க தரப்புல பதில் இல்லை, மொக்க வாங்கியிருக்காங்க. இப்ப பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இப்ப இந்த நிகழ்ச்சி அப்படியே ஒளிபரப்பாச்சுன்னா neeya nana பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய, தமிழ் மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்ப என்ன ஆகும், பார்க்கும்போது ஒரு ஒப்பீனியன் ஏற்படும். என்ன ஒப்பீனியன் ஏற்படும்? கரெக்டு, மும்மொழி கொள்கை தேவையில்லை, மும்மொழி கொள்கை தேவையில்லை அப்படிங்கிற ஒரு தோற்றம் ஏற்படும். ஏன்னா இதே neeya nana நிகழ்ச்சியில இதற்கு முன்பு தமிழ்நாடு அடைந்த வளர்ச்சிகளை பற்றிய சில நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அதுல என்ன நிகழ்ச்சிலாம் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா, வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் அவ்வளவு அழகா தமிழ் பேசுவாங்க. கோபிநாத் அவர்கள் அதை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தார், ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள், குறிப்பாக ஒரு நார்த் இந்தியன் அம்மா சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி அவங்க குழந்தைக்கு ஏதோ ஒரு டிசீஸு, அதுக்கு வந்து மருத்துவமனைக்கு போகணும். வட இந்தியாவில எல்லாம் மருத்துவமனைக்கு போனா மருந்து கூட தர மாட்டாங்க, பார்த்துட்டு மாத்திரை எழுதி கொடுப்பாங்க. மாத்திரையவே நாங்கள் வெளியில தான் வாங்கணும். ஆனா இங்க ஸ்கேன்ல இருந்து எல்லா ஸ்பெசிலிட்டியும் இருக்குது, என் குழந்தைக்கு அது கிடைக்கும், ஆனா அதுக்கு எனக்கு இங்க ரேஷன் கார்டு இருக்கணும்னு சொன்னாங்க நான் ரேஷன் கார்டு எடுத்தேன், ரேஷன் கார்டு எடுத்துட்டு இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ், கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நான் என் குழந்தைக்கு அந்த மருத்துவத்தை ஒரு ரூபாய் செலவில்லாம பண்ணி முடிச்சேன் என்று ஒரு வட இந்திய பெண்மணி சொன்னதெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாச்சு, நமக்கு தெரியும். அப்ப இந்த மாதிரி பல தமிழ்நாட்டினுடைய சாதனைகள் உலகம் முழுவதும் போய் சேர்ந்துச்சு. இப்ப இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகின்ற பொழுது பாஜக ஒரு பித்தலாட்ட வேலையை பண்ணுச்சு. என்ன வேலை பண்ணுச்சு? குழந்தைங்களுக்கு பிஸ்கட் கொடுத்து, என்ன பிஸ்கட்டுங்க, இந்த பார்லேஜி, இந்த பிரிட்டானியா மில்க் பிஸ்கட் எல்லாம் கொடுத்து குழந்தைங்களை கூப்பிட்டு வற்புறுத்தி கையெழுத்து வாங்கினாங்க. என்ன வேணும், எங்களுக்கு மும்மொழி தான் வேண்டும் என்று குழந்தைகள் கையெழுத்து போடுற மாதிரிலாம் ஒரு கேவலமான டிராமாவை பாஜக பண்ணுச்சு. இப்ப இந்த நிகழ்ச்சி வெளியாச்சுன்னா எல்லாமே முறியெடுத்து போடப்படும். என்ன நடக்கும்? கரெக்ட் தானையா? ஏயா இந்த சைட்ல இருந்து பேசின யார்ட்டையா பதில் இருக்கா? இப்ப நீங்க எப்படி யோசிச்சு பாருங்க, இந்த நிகழ்ச்சி வெளியாகி இந்த டீம் பாஜக டீம் மொக்க வாங்கி இருந்ததை நானே எடுத்து பேசுவேன் பாருங்க, எந்த கேள்விக்கும் பதில் இல்லை அப்படின்னு நம்ம பேசியிருப்போம். அப்போ இது ஒளிபரப்பான சிக்கல் அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த டீம் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன்ல, இது என்னுடைய யூகம். இப்ப இது வரைக்கும் நான் சொன்னது இங்க நடந்த விஷயங்கள். இப்ப நான் சொல்ல போறது என்னுடைய யூகம். என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஸ்ரீதர் வேம்புவின் மூலமாக, ஏன்னா ஸ்ரீதர் வேம்பு வந்து ஒரு பாஜக அனுதாபி, அவருக்கு வந்து மேலிடத்துல நல்ல செல்வாக்கு உண்டு. நீங்க வந்து விஜய் தொலைக்காட்சியினுடைய நிறுவனத்துக்கு, இப்ப விஜய் தொலைக்காட்சி இன்னொன்னு புரிஞ்சுக்கங்க, முதல்ல ஆரம்பத்துல அது வந்து GEC golden eagle company அப்படின்னு ஒரு குதிரை ஓடி வரும், ஞாபகம் இருக்கா? அப்படி இருந்துச்சு. அது வந்து விஜய் மல்லையா வச்சிருந்தார் அப்ப அந்த கம்பெனியை GEC அப்படின்னு வச்சிருந்தாரு. அதன் பிறகு அதை என்ன பண்ணாங்கன்னா விஜய் டிவி அப்படின்னு மாறிச்சு. அதன் பிறகு அதை ஸ்டார் குழுமம் வாங்கியது. ஸ்டார் குழுமம் வாங்கி தான் ஸ்டார் விஜய்னு வந்த பிறகுதான் அது பயங்கரமா ப்ராப்ளம் ஆச்சு, உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப அதை ஜியோ நிறுவனம் வாங்கி விட்டது. ஜியோ யாரோடது உங்க எல்லாருக்கும் தெரியும், அம்பானியோடது. So Jio Hotstar, Jio Star குழுமத்தை அந்த விஜய் தொலைக்காட்சி உள்ளிட்டவற்றை யார் வாங்கிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜியோ நிறுவனம், அம்பானி வந்து அதை வாங்கி விட்டார். ஏற்கனவே NDTVயை அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, கையகப்படுத்தி விட்டார்கள். வட இந்திய தொலைக்காட்சிகள் ஊடகங்கள் பெரும்பாலும் யார் கைக்கு போயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா அம்பானி, அதானி உள்ளிட்ட பாஜக ஆதரவாளர்கள் கைக்கு போயிடுச்சு. இப்போ இது விஜய் தொலைக்காட்சியுமே யார் கைக்கு போயிடுச்சுன்னா ஜியோ நிறுவனத்தினுடைய கைகளுக்கு போயிடுச்சு. அப்ப ஜியோ நிறுவனம் கைகளுக்கு போன பிறகு நீங்க வந்து இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸை பேசுறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அதை எடுத்து பேசிட்டாங்க. ஆனா அதுல மொக்க வாங்கினதுக்கு அப்புறம் அதை எப்படி ஒளிபரப்புறதுக்கு அவங்க விடுவாங்க? விட மாட்டாங்க. சோ ஸ்ரீதர் வேம்புவின் மூலமாக அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்க கூடும் என்று அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நம்ம தரப்புல இருந்து கலந்து கொண்டவர்கள் என்கிட்ட பேசும்போது நான் கேட்டேன், என்னப்பா நடந்துச்சு, என்ன பேசுனீங்க, என்ன வந்துச்சு, ஏன் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாக்கல அப்படின்னு கேட்டபோது நம்ம தரப்புல இருந்து பேசுறவங்க, அண்ணன் இதுதான் காரணமாக இருக்கக்கூடும் நாங்க யூகிக்கிறோம், ஏன்னா அவர் வந்திருந்தாரு, அந்த ஆள் வந்திருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கு இந்த புள்ளிகளை நினைச்சு பாத்தீங்கன்னா, டாட்ஸ் நினைச்சு பாத்தீங்கன்னா இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருப்பதாகத்தான் ஒரு ஊடகவியலாளராக நான் ஐயுறுகிறேன், சந்தேகப்படுகிறேன். ரைட். இப்ப நம்மோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்புறதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளவு அச்சம், ஏன் இவ்வளவு பயம்?
மும்மொழி நீங்க என்ன சொன்னீங்க? நாடே விரும்புகிறது மும்மொழி கொள்கை, மக்கள் விரும்புகிறார்கள் மும்மொழி கொள்கை, அப்படித்தானே சொன்னீங்க. மும்மொழி கொள்கையை மக்கள் விரும்புகிறார்கள் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யலாம்? தாராளமா அதை பத்தின விவாதத்தை என்ன நடந்துச்சோ அதை ஃபேரா நீங்க மக்கள் மன்றத்துல வைங்க, மக்கள் பார்த்து முடிவு செய்து கொள்ளட்டும். அது உங்களால முடியாது. அப்ப இந்த அச்சத்துக்கு நீங்க இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. இந்த அச்சத்தின் காரணமாக இப்ப எனக்கு வந்து நாங்க ஊடகத்துல வேலை பார்க்கும்போது என்ன நெருக்கடிகளை நாங்கள் சந்தித்தோமோ, இந்த டிபேட் பேசணும், இந்த தலைப்பு பேசக்கூடாது, இந்த தலைப்புக்கு இவரைத்தான் கூப்பிடணும், இவரை கூப்பிடக்கூடாது, நான் நெறியாளராக இருக்கின்ற பொழுது அவ்வளவு ப்ரெஷர் ஊடக முதலாளிகளுக்கு இங்க கொடுக்கப்பட்டுச்சு. பாஜக கொடுத்துச்சு. 2014 வரைக்கும் ஊடகம் அப்படி இல்லை. நாங்க காங்கிரஸ் ஆட்சியில இருந்தபோது காங்கிரஸை எதிர்த்து அவ்வளவு கடுமையான கேள்விகளையும் இதையும் நானே நெறியாளராக வச்சிருக்கிறேன். விவாதங்கள்ல வந்து நாங்க வந்து வச்சிருக்கிறோம். ஏன்னா யார் ஆட்சியோ அவங்கள நோக்கி தான் கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு. ஆனால் எப்பொழுது 2014 பாஜக வந்துச்சோ அன்னையிலிருந்து வரக்கூடிய பாஜகவினர் செய்தி தொடர்பாளர்கள் அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் வந்துட்டு போகும்போதும் தகராறு, சண்டை. அடுத்த நாள் ஆபீஸுக்கு மெயில் வரும், இல்லைன்னா வந்து கடிதங்களா வரும், இல்லைன்னா ஃபோன் பண்ணி வந்து மிரட்டுவாங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா உரிமையாளர்களுக்கு போகும், இவனை வேலைக்கு வைக்காதீங்க, இவனை வேலையை விட்டு தூக்குங்க அப்படிங்கிற மிரட்டல்கள்லாம் வரும். அப்புறம் எதிரணியிலிருந்து யாரை கூப்பிடணுங்கிற அளவுக்குலாம் போனாங்க பாஜகவினர். காங்கிரஸ்ல இருந்து ஏன் இவரை கூப்பிடுறீங்க, விசிகாவில இருந்து ஏன் அவரை கூப்பிடுறீங்க, திமுகல இருந்து ஏன் இவரை கூப்பிடுறீங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து ஏன் அவரை கூப்பிடுறீங்க, இவரை கூப்பிடுங்க அவரை கூப்பிடுங்க என்ற அளவிற்கெல்லாம் பாஜகவினுடைய அட்ராசிட்டி ஊடகத்துல நடந்துச்சு, டெய்லி டிபேட்ஸ்ல நடந்துச்சு. இப்பவும் இருக்கக்கூடிய நெறியாளர்களுக்கு, இப்ப ஊடகத்துல இருக்காங்க பாருங்க நம்முடைய சகோதரர்கள் நெறியாளர்கள், அதாவது நான் சொல்றது டெய்லி டிபேட்ஸ் பண்ணக்கூடிய நெறியாளர்கள், அவர்களுக்கும் இவங்க இந்த பாடுதான் படுத்துறாங்க. ஆனா உன்னபடியே சொல்றேன், இப்ப இருக்கக்கூடிய நெறியாளர்களும் யாருமே இந்த சார்பு அந்த சார்புலாம் கிடையாது. அது எல்லாருக்கும் எலெக்ஷன்ல ஓட்டு போடும்போது எல்லோருக்கும் ஏதோ ஒரு பிடித்தம் இருக்கும், ஓட்டு போடுவாங்க, அது வேற. ஆனா நெறியாளராக அந்த களத்தில் நிற்கின்ற பொழுது அது யாரா வேணாலும் இருக்கட்டும், நம்முடைய நெறியாளர்கள் யாருமே நினைச்சதில்லை. அது வந்து கார்த்திகை செல்வனா இருக்கட்டும், கார்த்திகேயனா இருக்கட்டும், விஜயனா இருக்கட்டும், இவங்க யாருமே என்ன செய்யறதில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுகிதாவா இருக்கட்டும், நீங்க நியூஸ் 7 தமிழ்ல, இவங்க யாருமே என்ன செய்யறது இல்லை, நம்ம மரியரீகன் ஒருத்தருமே என்ன பண்றது இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை செய்யறது இல்லை. என்ன பண்றது இல்லை, நீங்க வந்து இப்படிதான் அப்படிலாம் இல்லை, அவங்க ஃபேரா தான் முடிஞ்ச அளவு அவங்க கொஸ்டின்ஸ் வைக்கிறாங்க. ஆனா கடும் மிரட்டலை கொடுக்கிறார்கள். இப்ப அது எங்க போய் நின்றுக்குதுன்னா விஜய் தொலைக்காட்சிக்கும் போய் நின்றுக்குது. இப்ப அந்த நிகழ்ச்சியை நிறுத்தி இருக்கிறார்கள். இனி இது இப்படி இருந்தா எப்படி ஜனநாயகம் வந்து என்னவா போய் நிற்கும் நீங்க யோசிங்க. இது எதை நோக்கி நகரும் நீங்க புரிஞ்சுக்குங்க. இதுதான் பாஜக. நீங்க வந்து எல்லா துறைகளையும் மிரட்டி தங்கள் கையில் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பாஜக, தமிழ்நாட்டில் இதுவரை செய்தி ஊடகங்களை மிரட்டிய பாஜக இப்பொழுது விஜய் தொலைக்காட்சி, neeya nana நிகழ்ச்சி உள்ளிட்டவற்றையும் மிரட்டும் போக்கை கையில் எடுத்திருக்கிறது. இதை நான் மிக மிக வன்மையாக கண்டிக்கிறேன். நம்ம வந்து இந்த தருணத்துல இந்த நிகழ்ச்சியை முதல்ல நடத்த வேண்டும் என்று துணிச்சலோடு இந்த நிகழ்ச்சியை நடத்திய வந்து அந்த தயாரிப்பு நிறுவனம், அதனுடைய தொகுப்பாளர் கோபிநாத் உள்ளிட்டவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துகள், பாராட்டுகள். அதே நேரத்தில் அவர்களை மிரட்டி இன்றைக்கு வந்து இதை வந்து இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்ப விடாமல் செய்திருக்கக்கூடிய அதன் பின்னால் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்திற்கு என்னுடைய மிக வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டு நான் ஒன்னே ஒன்று சொல்லி முடிவு செஞ்சிடறேன், நிறைவு செஞ்சிடறேன். இவர்கள் ஹிந்தியை கூட திணிக்க முற்படலை, திருப்பி திருப்பி சொல்றேன், இவர்கள் ஹிந்தியின் வாயிலாக சமஸ்கிருதத்தை திணிக்க முற்படுகிறார்கள், சமஸ்கிருதத்தை திணிக்க முற்படுறாங்க. அதுதான் இங்க பிரச்சனை. அதனாலதான் நம்ம எல்லாரும் இந்த சண்டையை போட்டுக்கொண்டே இருக்கிறோம். இப்ப நான் ஈரோட்டிலேருந்து பேசியிருக்கிறேன், ஹிந்தி படித்தால் வேலை கிடைக்கும், ஹிந்தி படித்தால் வேலை கிடைக்குங்கிறாங்க. ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்குமா? ஆமா கிடைக்கும். எங்க கிடைக்கும்? ஹிந்தி படிச்சவனுக்கு தமிழ்நாட்டுல ஈரோடும் திருப்பூரும் வேலை கொடுத்து கொண்டிருக்கு. ஹிந்தி படிச்சவனுக்கு ஹிந்தி பேசுற மாநிலத்திலே வேலை இல்லை. ஹிந்தி படித்தால் ஈரோடும் திருப்பூரும் கோயம்புத்தூரும் ஹிந்தி தெரிந்தவர்களுக்கு வேலை கொடுக்கும் என்ற இடத்திற்கு இன்றைக்கு தமிழ்நாடு மாறி இருப்பதற்கு காரணம் தமிழ்நாட்டுடைய இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கையை சிதைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எந்த சக்திக்கும் தமிழ்நாடு ஒருபோதும் அடிபணியாது. உங்கள் அச்சத்திற்கு, உங்களுடைய அச்சமூட்டும் அந்த நடவடிக்கைகளுக்கு தமிழ்நாடு ஒருபோதும் இரையாகாது. துணிந்து நிற்போம். தமிழ் எங்கள் தாயை விட உயர்வானது, தாய்க்கு நிகரானது அல்ல, தாயை விடவும் மேலானது. எனவே எப்பாடுபட்டேனும் எந்த எல்லைக்கு சென்றேனும் எங்கள் மொழியை நாங்கள் காத்து நிற்போம் என்பதை மட்டும் மீண்டும் ஒரு முறை உரக்கச் சொல்லி இந்த neeya nana நிகழ்ச்சியை மீண்டும் ஒளிபரப்ப வேண்டும். அதுதான் வந்து அறம். அதை வந்து எந்த, அதாவது இந்த எடிட்டு கட்டெல்லாம் பண்ணி அந்த மாதிரி ப்ரெஷர் வந்து இருக்கக்கூடாது. ஒன்றிய அரசு அதிகார வர்க்கம் அந்த மாதிரிலாம் இல்லாம ஸோ அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புவதற்கு அவங்க வந்து என்ன செய்யணும், துணை நிற்க வேண்டும். அதுதான் அறம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை அன்போடு கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.